ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்னன்னாக்க, தை கிருத்திகை நாங்க எப்படி எங்க வீட்டுல சாமி கும்பிட்டுருக்கோம் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து நிறைய பேர் வந்து அக்கா நாங்க இது எப்படிக்கா பண்றது, இது எப்படிக்கா பண்றது அப்படின்னு நிறைய கவு டவுட்ஸ் கேட்குறீங்க. நான் வந்து என்னால முடிஞ்ச அளவு நான் சாமி கும்பிடும்போது கவர் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சது, ஓகேங்களா? இதுல வந்து நிறையும் இருக்கலாம், குறையும் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நான் காலையிலே வந்து எழுந்து வீடெல்லாம் வந்து சுத்தமாக பெருக்கி தொடச்சி குளிச்சு முடிச்சுட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்பவுமே விரதம் இருக்கோம் அப்படின்னாக்க காலையில நம்ம ஒரு வாட்டி எதுக்காக இருக்கிறோமோ அதை நம்ம முருகர்கிட்ட சொல்லணும். நம்ம பரணியிலேருந்தே விரதம் இருக்கவங்க நேற்று ஈவினிங் ஒரு வாட்டி நம்ம விரதத்துக்காக சொல்லியிருக்கோம். திரும்ப காலையிலையும் நம்ம ஒரு வாட்டி நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ என்ன ரீசனுக்காக விரதம் இருக்கோமோ அதை காலையில கரெக்டா ஒரு வாட்டி பொறுமையா உட்காந்து முருகர்கிட்ட சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து murugar போட்டோ எடுத்து கீழே வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் தடவிட்டு அது மேல சக்குண கோலம் போடுவோம். சில பேர் தட்டுல போடுவீங்க. நான் வந்து எப்பவுமே கீழே தான், இந்த இடத்துல யாரும் வந்து கால் படாது. அதுவும் மஞ்சள் தடவிட்டோம் அப்படின்னாக்க அந்த இடம் ரொம்ப சுத்தமா இருக்கும் அப்படின்னா. ஸோ அதனால சுத்தமா மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறமா சக்கோணம் கோலம் போட்டு ஓம் எழுதி சரவண பவ அப்படின்ட்டு நான் ரெடி பண்றேன். நான் வந்து இன்னைக்கு சரவண பவல என்ன பண்ண போறேன் சக்கோண கோலத்துல அப்படின்னாக்க வெத்தலை தீபம் ஏத்த போறேன். அது ரொம்ப நல்லது. நான் இயல்பாவே வந்து வெறும் நெய் தீபம் மட்டும் ஏத்தி விடுவேன். ஏதாவது ரொம்ப விசேஷமா இருக்கும்போது மட்டும்தான் வெத்திலை தீபம் ஏத்துவேன். ஸோ இன்னைக்கு தை கிருத்திகை அப்படின்றதே விசேஷம் தானே, அதனால இன்னைக்கு வெத்தலை தீபம் ஏத்தலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம பூஜை ரூம்ல ஆஸ் யூஷுவலா நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க ரெண்டு விளக்கு ஏத்துவேன். அதை ஏத்திட்டு நம்ம முருகரை மட்டும் தனியா எடுத்து வச்சு இந்த தை கிருத்திகைக்கு வேல் பூஜையெல்லாம் சேர்த்து பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடியா வச்சிருக்கேன். ஆறு விளக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு நெய் தீபம் ஏத்துறேன். ஸோ நெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் குழந்தைக்காக இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி வந்து தாமரைத்தண்டு திரி யூஸ் பண்ணிக்கோங்க, வேண்டுதல் இருக்கவங்க. நான் வந்து வெறும் பஞ்சு திரியை யூஸ் பண்ணிக்கிறேன். நான் வெத்தலை வச்சு நீ நெய் தீபம் ஏற்ற போறேன்னு சொன்னாலே அதனால ஆறு வெத்தலையை சுத்தமாக கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். சாமிக்கு செவ்வரளி பூ கிடைச்சதும் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது கூட நான் வந்து பன்னீர் ரோஜாவும் வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு நம்ம என்ன அர்ச்சனை பண்ண போறோம் அப்படின்னாக்க முருகருக்கு சண்முக அர்ச்சனை தான் பண்ண போறோம். இது நம்ம கையாலே நம்ம வீட்டுல பண்ணும்போது ரொம்ப விசேஷம். நான் வந்து இதுக்கு ஆறு பூ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பூ கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. எந்தெந்த மலர் அப்படின்னா செவ்வரளி, மறிக்கொழுந்து, மஞ்சள் கலர் ரோஜா, சம்மங்கி, பன்னீர் ரோஜா, சாமந்தி, இந்த ஆறு பூ எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கே கிருத்திகைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். என்ன பூ கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஸோ நான் ஆறுமே கலெக்ட் பண்ணிட்டு வேல் பூஜை பண்ண போறேன். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது பால், குங்குமம், மஞ்சள், விபூதி, சந்தனம், அதுக்கப்புறமா பன்னீர். இந்த ஆறு பொருளும் நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வழக்கம் போல வேலை வந்து சுத்தமா இது பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேல் பூஜை பண்றதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தாங்க நான் உட்காருவேன். பூஜைக்கு என்னென்ன பொருள் தேவை எல்லாத்தையுமே முதல்லயே போயிட்டு கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எழுந்துக்காம உட்காந்து பொறுமையா என்னென்ன பாட்டு படிக்க போறோம் எல்லாத்தையுமே ஒரு டைரியில் எழுதி வச்சிருப்பேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பொறுமையா உட்காந்து முருகர்கிட்ட நம்ம இன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருக்கிறது எதுக்காக அப்படின்னாக்க நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பா murugar பண்ணணும் அப்படின்றதுனால சாமி கும்பிடும்போது ரொம்ப அவசர அவசரமா பண்ணாம பொறுமையா உட்காந்து எல்லாத்தையும் பக்கத்துல ரெடியா எடுத்து வச்சுட்டு உட்காந்து சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இது பண்றேன். நான் வந்து எப்பவுமே உருளியை வந்து வெளியே வைக்கவே மாட்டேன். குழந்தை இருக்கிறதுனால சாமி கும்பிடும் போது மட்டும் பூஜை ரூம்ல பக்கத்துல வச்சிருப்பேன். மீதி டைம்ல வைக்க மாட்டேன். லக்கி கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் இதை வந்து வெளியே வைக்கலாம் அப்படின்றது. எப்பவுமே கடவுளை நம்ம முழுமையா நம்பி வேண்டும் போது கண்டிப்பா நடக்குங்க. நீங்க எந்த விரதம் இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பா நடக்கும். நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு விரதம் இருந்து நீங்க முடிச்ச பிறகு பாருங்க, உங்க உடம்புலயும் உங்க மனசுலயும் கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். அதனால விரதம் இருங்க. இப்போ நான் வந்து ஆறு வகையான சாப்பாடு படையல் பண்ண போறேன். ஸோ அவருக்கு நான் நெய்வேத்தியமா வச்சிருக்கிறது என்னென்ன அப்படின்னாக்க சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம். இந்த ஆறு சாதத்தையும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒரு வாட்டி ரைஸ் வடிச்சிட்டு நாலு சாதமும் குக்கர்ல பருப்பும் அரிசியும் போட்டு வேக வச்சு அதுல ரெண்டு சாதமும் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் பூஜைக்கு தேவையான எல்லா பொருளையுமே பக்கத்துல எடுத்து வச்சுட்டேன். ஆறு முகனுக்கு எல்லாத்தையுமே ஆறா பண்ணணும் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சண்முக அர்ச்சனை பண்றேன். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் சண்முக அர்ச்சனை வீட்டுல பண்றேன். ஸோ எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரையுமே வந்து ஒரு ஏற்றத்துக்கு எடுத்துட்டு போவாரு. கவலைகள் எல்லாமே இல்லாம எடுத்துட்டு போவாரு. முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஸோ நம்ம பொறுமையா உட்கார்ந்து ஒவ்வொரு பூஜையுமே பொறுமையா பண்ணணும். இந்த சண்முக அர்ச்சனையோட விசேஷம் என்ன அப்படின்னாக்க, ஒவ்வொரு முறையுமே வந்து நெய்வேத்தியம் ஒரு பொருள் வச்சு மலரால அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனை காட்டி ஒவ்வொரு வாட்டியுமே நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் ஆறு முறை நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ நான் இது கூட என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, வேல் வந்து வேல் பூஜை பண்ணலாம் அப்படின்றதுனால வேலுக்கு அபிஷேகமும் ஆறு பொருள் எடுத்துக்கேன். ஸோ முதல்ல வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஒரு நெய்வேத்தியம் வச்சு அது கூட வந்து மலரால அர்ச்சனை பண்ணி ஒரு பொருளை அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து என்னோட வேண்டுதலை வேண்ட போறேன். இது மாதிரி நான் ஆறு வாட்டி சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெத்தலை பூஜைக்கு விளக்கு நெய் நெய் விளக்கு ஏத்திக்கலாம்.
வெற்றிலை வந்து ஒரே தாமரை தட்டுல வச்சு ஆறு, அதுல ஒரே ஒரு விளக்கு ஏத்தி அதை சக்கோண கோலத்து மேலேயும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு வெத்தலை இது மாதிரி வச்சு அதுல ஆறுலையுமே வந்து நெய் விளக்கு ஏத்தி நம்ம இந்த மாதிரியும் வெத்தலை பூஜை பண்றது ரொம்ப நல்லது. வெற்றிலை பூஜை வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை எடுத்துட்டு போகுங்க. எந்த கஷ்டமா இருந்தாலும் தீர்ந்துடும். ஃபர்ஸ்ட் வந்து நான் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியம் வைக்கிறேன். அதுக்கு வந்து நான் மஞ்சள் கலர் ரோஜாவை வந்து அர்ச்சனைக்கு மலரா வைக்கிறேன். ஸோ பொறுமையா நம்ம முருகரை வேண்டிக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு பாட்டு வந்து படிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒருத்தர் பாட்டு படிங்க, ஒருத்தர் அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து நான் வேலுக்கு என்ன பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே பால் பூஜை பண்ணியிருக்கேன், பால் அபிஷேகம் பண்றேன். இதை முடிச்ச உடனே தீபதூப ஆராதனை காட்டிட்டு உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை ஒரு வாட்டி சொல்லிடுங்க. ஸோ நான் அது மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியுமே ஆறு முறையும் சொல்லியிருக்கேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சது, மற்றவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கு தெரிஞ்சது என் மனசால நான் பண்ணும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டாவது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, லெமன் ரைஸ் வச்சிருக்கேன். சம்மங்கி பூ வந்து மலர் அர்ச்சனை பண்றேன். நான் வந்து அபிஷேகம் வந்து பன்னீர் எடுத்து அபிஷேகம் பண்றேன். மலர் வந்து நான் பொறுமையாக தான் போடுறேன். அது வீடியோவில் வந்து ஸ்பீடாக போடுற மாதிரி தெரியும். அது வந்து நான் ஸ்பீடாக எடுத்து வச்சுக்கினா ரொம்ப நேரம் இருக்கும் இல்லையா வீடியோ, அதனால ஸ்கிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக எதெல்லாம் காட்ட முடியுமோ அதையும், அதுக்கப்புறமா நிறைய விஷயங்களை ஸ்கிப் பண்ணிட்டு பொறுமையாக இது பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளால லென்த்தாக இது பண்ண முடியாது. இந்த பூஜை வந்து அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரையும் ஆகும். ஸோ ஆர்த்தி காட்டி முடிச்சுட்டு மூணாவதாக வந்து நான் தேங்காய் சாதம் வைக்கிறேன். மலர் அர்ச்சனை வந்து பன்னீர் ரோஜா வைக்கிறேன். அபிஷேகம் வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்றேன்.
நாலாவதா சண்முக அர்ச்சனைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க வெண்பொங்கல் வச்சிருக்கேன். மிளகு பொங்கல் சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கு வந்து நான் சாமந்தி இது பண்ணியிருக்கேன். வில்வ இலை எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி மற்ற மலர்களும் கிடைக்கிறதுக்கு நம்ம மார்க்கெட் மாதிரி போனோம்னா கிடைக்கும். பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பூ கடைக்கு போகும்போது நம்ம கிட்ட என்ன கிடைக்குதோ அதுதான் இது பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச ஆறு பொருள் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நான் மஞ்சள் முன்னாடி பண்ணதுனால இப்போ குங்கும அர்ச்சனை பண்றேன், குங்கும அபிஷேகம் பண்றேன். அஞ்சாவதா வந்து நெய்வேத்தியம் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னாக்கா புளி சாதம் வச்சிருக்கேன். ஸோ என்ன மலர் அப்படின்னாக்க மறிக்கொழுந்து. வாசனையான எந்த மலரா இருந்தாலும் நம்ம அபிஷேகம் அர்ச்சனை பண்ணலாம். ஸோ நான் மறிக்கொழுந்து எடுத்திருக்கேன். என்ன அபிஷேகம் பண்றேன் அப்படின்னாக்க விபூதி. நமக்கு இது எல்லாமே நம்ம கையால பண்ணும்போது சண்முக அர்ச்சனை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஒரு மன நிறைவு இருக்கும். நம்ம கோயில போயிட்டு கிருத்திகை அன்னைக்கு பணம் கட்டி அங்க வந்து ஆறு புரோகிதர்கள் வந்து பூஜை பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம கையால பண்ணும்போது அதோட சந்தோஷத்தோடைய அளவே வந்து ரொம்ப நிறைவா இருக்கும். சண்முக அர்ச்சனையில் ஆறாவது நான் எடுத்திருக்கிறது நிறைவா வந்து தயிர் சாதம். மலர் வந்து செவ்வரளி மலர்.
முருகருக்கு உகந்த மலரும் உகந்த சாதமும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சந்தன அபிஷேகம் ஃபைனலாக பண்ணிட்டேன். ஸோ இதுதாங்க நாங்கள் வீட்டில் பண்ண பூஜை. நாங்கள் பொறுமையாக என்னென்ன வேண்டுதலோ அது எல்லாத்தையுமே வேண்டி மன நிறைவாக பொறுமையாக சாமி கும்பிட்டோம். உங்களால் நீங்கள் எப்படி கிருத்திகைக்கு சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அடுத்த கிருத்திகைக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். நீங்க வேண்டுற வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறுங்க. முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க. ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.